எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை தான். நிறைய வந்து நாட்டு மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. வளர்ப்பு கண்ணு குட்டிங்க, பெரிய பெரிய எருதுங்க, மாடுங்க, இந்த மாதிரி எல்லாம் இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போதும், அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோஸ்ல வந்து நம்ம வந்து நிறைய வந்து வளர்ப்பு கண்டுபிடிங்கன்னா வந்து ரேட் வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போவாங்க. மறக்காம வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க வந்து ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா வந்து இருக்கும் அடுத்த வீடியோஸ் வந்து பண்ண. அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்பாங்க வாங்க. இதெல்லாம் வந்து இப்பதான் வந்து கொண்டு வராங்க மார்க்கெட்டுக்கு. எக்கச்சக்கமான மாடுங்க வந்து வருது. தூரம் வந்து விழுந்துட்டு தான் இருக்கு. இருந்தாலும் வந்து நிறைய வந்து மாடுங்க வந்து கொண்டு வந்துட்டே இருக்காங்க. காளை கண்ணு நல்லா வந்து அருமையா இருக்கு பார்க்க. நல்லா உடம்பு. என்ன ரேட்னா கண்ணு இது? இருபத்தி ஏழு. பாய்ச்சல் இருக்கு. இருபத்தி ஏழாயிரம். நல்லா பாய்ச்சல் இருக்கு. ஆ ஸோ பண்டைக்கு வந்து ஆகும். இருபத்தி ஏழாயிரம் காளை கண்ணு. நல்லா பாய்ச்சலும் இருக்கு, நல்லா உடம்பு இருக்கு. தாராளமா வந்து வாங்கிட்டு போய் வளர்க்கலாம் இந்த மாதிரி கண்ணை. அதான் நல்லா சுழியெல்லாம் சுத்தம். ரெண்டு கண்ணு இருக்கு பாருங்க, நல்லா அருமையா இருக்கு. இந்த கண்ணு வாங்கிட்டாங்க போல. என்ன வாங்கிட்டீங்களாண்ணா? எவ்வளோண்ணா?
ए इधर இருபதாயிரம்.
இருபது.
देताय का संतोष कुठं आहे का?
இருபதாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க கண்ணு. நல்லாதான் இருக்கு காளை கண்ணு.
क्या है मैं सारे ट्रक लिए क्या है?
நல்லா ஜோடி கண்ணு. என்ன ரேட்ண்ணா அது ஜோடி? அவர் தான்.
ஐம்பத்தி ரெண்டு சொல்றேன்.
ஐம்பத்தி ரெண்டு. ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஜோடி. நல்லா அருமையா இருக்கு. வளர்ப்புக்கு வந்து அருமையா இருக்கும். இது வந்து ஜோடியா இருக்கு. பொட்டை கண்ணு தான். என்ன ஜோடினா அது? ஜோடினா அவர்தான். என்ன ஜோடினா? முப்பத்தி முப்பத்தஞ்சு. முப்பத்தி அஞ்சு ஜோடி பொட்டை கண்ணு.
என்ன விலைண்ணா? என்ன விலை? இருபது. இருபதாயிரம் கண்ணு நல்லா இருக்கு பார்க்க. ஏன்னா ஒரு வருஷம் இருக்குமாண்ணா? ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுதா? ஒரு வருஷத்துக்கு மேல வந்து ரெண்டு மாசம் கண்ணு நல்லா இருக்கு பார்க்க. நல்லா ஜோடி கண்ணு, வளர்ப்புக்கு வந்து ஆகக்கூடிய கண்ணு இது. என்ன ரேட்னா ஜோடி?
நாற்பத்தி எட்டு சொல்றேன்.
நாற்பத்தி எட்டு. நாற்பத்தி எட்டாயிரம் வளர்ப்பு கண்ணு தான். வீட்டான வளர்ப்புக்கு வந்து அருமையா இருக்கும். இப்போ பேசினா நம்ம வந்து கம்மி பண்ணி வாங்கிட்டு போகலாம். இதுதான் ரேட்டுன்னு கிடையாது. நல்லா சின்ன கண்ணு தான். வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க போல. பால் கண்ணு தான், ஆனா வந்து அருமையா இருக்கு பார்க்க.
ಅಣ್ಣ ಅದು ನಾವು ಯಾಕಂದ್ರ ನೋಡು ಏನದು ಇವತ್ತೆಲ್ಲ ಅದು ನೋಡುದ್ ನಿಂದಾನು ಅಣ್ಣ ಇರುದ್ ನೇರ್ಗಳು ಸುಮ್ಕೆ ನಾನು ಅದು ಇದು ಅದನ್ನೇ ಬೇಡ ಇಲ್ಲ ಬೇಡ.
நீ கத்திர மூர்த்தியா? இது வந்து பாத்தீங்கன்னா ஜோடியா இருக்கு கண்ணு, பொட்டை கண்ணு தான். என்ன ரேட்னா அது ஜோடி?
இது சேவு ஒரு கொட்டை.
சேவு ஒண்ணு பொட்டையா? இது இது சேவா? இது ஆ பொட்டை கண்ணு ரேட்டு
இருபத்தஞ்சு சொல்லிட்டு
இருபத்தி ரெண்டு. இந்த வாரம் வந்து பண்டைய கணக்குட்டி வந்து ஒண்ணு எதுவுமே இல்லை. எல்லா வாரமே வரும். இந்த வாரம் வந்து கண்ணுக்குட்டிங்க வந்து வளர்ப்பு கண்ணுக்குட்டியும் கம்மி தான். எல்லா பொட்டை கண்ணையும் வேணாம்.
இல்லை, இது மூணு சேவு, அது மூணு.
இது மூணு சேவா? ஸோ மூணுமே வந்து கால கண்ணு தான். சின்ன சின்ன கண்ணு, ஒரு மீடியமான சைஸ். ஸோ இந்த ஃபர்ஸ்ட்ல வந்து இருக்கு பாருங்க, இது வந்து நல்லா இருக்கு. என்ன ரேட்னா இது?
பதினேழாயிரம்.
பதினேழு. பதினேழாயிரம் கண்ணு, கால கண்ணு தான்.
என்ன ரேட்னா ஜோடி இது?
முப்பத்தஞ்சாயிரம் சார்.
ஜோடி முப்பத்தி அஞ்சு. எந்த ஊருக்குன்னா?
இது கிளம்பங்களா?
கிளமங்கலம். ஸோ கிளமங்கலத்தை கண்டு பொட்டை கண்ணு தான். ஜோடி வந்து அருமையா இருக்கு. வளர்ப்புக்கு வந்து அருமையா இருக்கும். முப்பத்தி அஞ்சு ஜோடி. என்ன ரேட்னா? பதினேழரை. பதினேழரை பொட்டை கண்ணு தான். எல்லாம் வந்து வளர்ப்பு கண்ணுங்க வந்து இங்க இருக்க பாருங்க. இதெல்லாம் வந்து காலையில வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து அருமையா இருக்கு. இந்த கண்ணு வந்து அருமையா இருக்கு. அந்த லாஸ்ட்ல வந்து இருக்கு பாருங்க. அந்த கண்ணு வந்து சூப்பரா இருக்கு. பண்டைக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆகும்.
இல்லைன்னா ஒரு இரநூறு வாங்கிக்கலாம்.
எல்லாம் அருமையான கண்ணு தான்.
ಕುಡ್ನ
சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. என்ன ரேட்டு முடிஞ்சுன்னு தெரியல. இது வந்து ஒரு ஜோடி இருக்கு. எல்லாம் பல்லு போட்டு இருக்கும் இதெல்லாம். ஏன் பல்லா ப்ரோ? அது பல்லா இன்னும் இல்லையா? இன்னும் பல்லு போடல. என்ன ரேட்டு? தொண்ணூத்தி மூணு. வந்து பல்லு வந்து போடலன்றாங்க. நல்லா இருக்கு ஜோடி. இந்த கண்ணு வந்து பாருங்க, அருமையான கண்ணு. நல்லா லென்த்து, அருமையான கலரு, பார்க்கவே வந்து அருமையா இருக்கு. சேல்ஸ் வந்து ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். நான் வந்து வாங்கிட்டு போனால் நல்லா வந்து அருமையாக வரும். காளை கண்ணு தான், சின்ன கண்ணு தான், நல்லா அருமையா இருக்கு. மாடு கண்ணோட இருக்கு. ஸோ அந்த சைடு வந்து இருக்க பாருங்க, அதோட அம்மா போல அது. எல்லாம் கண்ணுக்குட்டி வளர்ந்துருக்கு. இன்னும் எவ்வளோ ஹைட் வரும்னு தெரியல. அந்த மாடே வந்து ஹைட் கம்மியாக தான் இருக்கு. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை தான்